திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெனிஃபர். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சிஸ்டர்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிஃபருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஜெனிஃபருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மாரிஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசர் ஸ்ட்ரீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா டெர்லினா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா அப்பாயி அம்மாச்சி சித்தப்பா சித்தி மாமா அத்தை மற்றும் அகிலினி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சந்தோஷ் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி. And special wishes for Sivakumar Umasri and best wishes for Govindasamy Sangeetha வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஷர்வின். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மாமான் மச்சான் சொல்லி அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நிதிஷ். சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஜெய்சங்கர் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி கீதா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அம்மாச்சி அண்ட் கவிதா அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் திரு TRP ராஜா அண்ணன் அவர்கள் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி மத்திய மாவட்ட அமைப்பாளர் AK Arun அவர்கள் மற்றும் லால்குடி மத்திய ஒன்றிய சமூக வலைத்தள ஒருங்கிணைப்பாளர் பி சண்முக சுந்தரம் அவர்கள் சார்பாக மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி அவர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்கிரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அஜித் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பூம்ராஜ். இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அவங்க மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா டேவிட் ராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி. அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ணாங்க, உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பிரேம்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி. அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா நெத்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திரு ஜோசப் ஞானராஜ் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி சத்யபிரியா அவர்கள் சார்பாக, தாத்தா திரு வீரமணி அவர்கள் சார்பாக, அம்மாச்சி திருமதி சாந்தி அவர்கள் சார்பாக, சித்தி சிந்தியா, மாமா சஞ்சய், பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, தம்பி, ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் அவங்க மாமா சிவேஷ்குமார் அவர்கள் சார்பாக, அத்தை வினோதினி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா அண்ணன் பரதனின் அன்பு தம்பி SSR Senthilkumar அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது SLR brother சார்பாகவும், சங்கப்பிள்ளை அவர்கள் சார்பாக SLR Siva, SLR Ganesh, SLR Saravanan மற்றும் மோகன், சுதாகர், ரூபன் அண்ட் சவுந்தர், வினோத், ஆனந்த் மற்றும் குட்டீஷ் அண்ட் சிவானி மற்றும் ஆஷினி, ஸ்ரீநிதிகா மற்றும் கிருத்திக், சத்விக், சரிதா, ஹர்ஷித் மற்றும் பிச்சாண்டர் கோவில் நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ராம்குமார். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மாதீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராம்குமாருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ராம்குமாருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.